அன்பார்ந்த கடவுள் டிவி நேர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் விஸ்வாவாசு ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும் உள்ள காலம் இந்த ஆடி மாதம்தான் ஆடி மாதம் விசேஷமான மாதங்கள் எல்லோருக்கும் தெரியும் காற்று உள்ள மாதம் எல்லார்ட்டும் சந்தோஷமான வாழ்க்கையில் இந்த தேவதைகள்கிட்ட எல்லாம் ஈடுபடக்கூடிய நல்ல மாதம் எல்லாம் ரொம்ப நன்னாக இருக்கும் வெயில் சுயிலோட சூடெல்லாம் கொஞ்சம் குறையும் பலமுள்ள ஒரு மாதமாக தான் இருக்கும் இந்த மாதத்தில் புதினத்திலிருந்து வரிசையாக கன்னி வரைக்கும் ஒரு அமைப்பு உண்டாகிறார் அங்கே ராகு கேதுக்களுடைய பெல்டில் தான் எல்லாமே இருக்குது அவ்வளோ சுலமாக வெளியில் வரல இந்த மாதத்தில் உடஞ்சிடும் சனீஸ்வரர் வக்கரமாகி கடந்த மாதம் வக்கரமானதுனால சனீஸ்வரர் வக்கரத்தில் ராகுவோட கூட இருக்கார் அதே சமயத்தில் சிம்மத்தில் கேது இருக்கார் கூட செவ்வாயிருக்கார் இதில் என்ன ஆச்சரியம்னா மிதுன இந்த விஷபத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியார் மழ மழை போவார் குருவோடு அதை பேசிகிட்டு இருப்பார் டிஸ்கஷன் பணம் இருந்து பிரயோஜனம் இல்லை எல்லாம் நாசமாக போயிடுது குரு வழியாக தான் கொடுத்தானோம் தான் சுக்கராச்சிய பலம் உள்ளதாக இருந்தால் பலம் உள்ள இருந்தாலும் ராட்சசங்கள் ராட்சசங்கள்கிட்ட போய் மாட்டின பணம் பொருள் செல்வம் மாதிரி தான் பால் அவ்வளோ புதன் கழகத்திலேருந்து வக்கரமாய் மேலே போய் உட்காந்துட்டு ட்ராமா பாருங்கள் இருக்க பாருங்கள் உடனடியாக வக்கரம் உறிஞ்சி மீட்டிங் கான்ஃபரன்ஸ் பேசுகிறாங்க சுக்கரன் புதன் குரு ஆடி மாதம்னால இங்கே சூரியன் தனியாக உட்காந்துருக்கார் கழகத்தில் ஒருத்தருடைய கண்ணில் படலை பெருமூச்சு விட்டு உட்காந்துட்டு ஒரு கண்ணில் பார்வை ஒத்துரும் பார்க்கலை சரி அவரை பார்த்து ஏதாவது சக்தியை வாங்கிட்டு உலகத்து சூரியன் உண்டு தான் கொடுக்க முடியும் உலகத்தில் எந்த தேவதையும் தனிப்பட்ட முறையில் கொடுக்க முடியாது சூரியன் கொண்டு தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லாக இந்த பூமி எங்கெல்லாம் இருக்கோ அந்த உலகம் ஃபுல்லாக சூரியன் மட்டும்தான் கொடுக்க முடியும் அதுலேருந்து அஞ்சு பிராணசக்தி அதுலேருந்து அஞ்சு பஞ்சபூதம் அதுலேருந்து எல்லாமே வருது சரீரத்தில் சீன்னு வாழணுன்னா சூரியன் தயவு தான் ஓணும் ஒன்றும் நடக்காது அதனால் இந்த சூரியனை அப்படி பயமாக வச்சுட்டேன் நான் யாரும் பார்க்கல சூரியன் டைர்டைரக்டாக புனர்பூசம் காலில் நிற்பார் அப்புறம் பூசம் அப்புறம் வந்து சுதன் புனர்பூசம் குருவோட கால் நின்று குருக்கு வேண்டிய சக்தியெல்லாம் கொடுக்குறார் குரு தன்னுடைய ராகு அவர் சனீஸ்வரனை பார்க்குறார் ராகு சனீஸ்வரர் பார்த்துட்டு இருந்தபோதே எல்லாம் போய்டுறது அவங்களுக்கு ஆனால் குருக்கு இருக்கிற கையில் பாக்கெட்டில் இருக்கிற எல்லாம் எக்ஸ் வேலி சுக்கராச்சாரியா ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார் அதே மாதிரி புதன் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு இதை என்ன அர்த்தம்னா குரு காலில் நின்று சத்தம் குரு தன்னுடைய காலிலே நிற்கிறார் சுய காலில் நிற்கும் உடற்பூசத்தில் நின்னால் என்ன கிடைக்கும் ஒன்றும் இல்லை ஜீரோ பத்திரமாக பணத்தை வேண்டியதுதான் இருக்குது ஒரு பொருளும் கிடையாது இந்த ஆடி மாதத்தில் வளமுள்ளது மாதமாக இருந்தாலும் இந்த பாரத பூமிக்கு மட்டும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது நான் குரு இங்கே தான் இருக்கார் எல்லாமே மற்ற நாடெல்லாம் நீங்கள் கஞ்சி போட்டால் தான் உண்டு ஒன்றும் பண்ண முடியாது அதை தான் முன்னாடியே சொல்லிட்டேன் அது வெளிநாட்டு இருந்தால் பொதுவாக வந்துடுங்க இங்கே அப்புறம் போய்க்கலாம்னு சொன்னது காரணம் இதுதான் இது இப்போதைக்கு இந்த வாழ்றல்லாம் முடியாது சனீஸ்வரர் மே மீனத்து போன அப்புறம் தான் ஒரு வழி அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம் தான் நமக்கு அந்த வாசனை அடிக்கும் இந்த சுற்றி இருக்கிற நாடெல்லாம் நம்ம நியூஸ் தான் ஒன்றும் பண்ண முடியாது ஒரு நல்ல இதுவே கிடையாது நம்ம நாடு தூடு சொல்லிட்டு அதுணுண்டு இருந்து அதை நல்லபடியாக பார்த்து சோற்றுக்கு வழி பண்ணலாம்ல கிடையாது அடுத்தவனையும் அசிங்கம் பண்ணுறதுக்கு தான் வேலை ஏன் அப்படி படைச்சிருக்கான்னா அவனை தான் கேட்கணும் இதில் சன் செவ்வாய் இந்த மாத கடைசியில் ஒரு வழியாக பாம்பு திம்பாம்புட்டேருந்து விட்டுட்டு கீழே கன்னிக்கு போயிடுவார் சுக்கராச்சாரியார் கடகத்தில் போய் உட்காந்துருவார் புதன் குழந்துடுவார் இப்போ கடகத்தில் சூரியன் குழந்தை ஆடி மாதம் இல்லையா புதன் போவார் சுக்கரன் போவார் அப்புறம் சுக்கராச்சாரியார் முதுவாக இந்த இவர்கிட்ட சிம்மத்துக்கு போவார் கண்ணிக்கு மறுபடியும் சிம்மத்துக்கு கேதுவோட புதன் போவார் இந்த டிராமாலாம் ஆடிட்டுருப்பாங்க விறுவிறுவிறு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த டிராமா ஆடின்ட்ருக்கும் பாருங்க அதாவது எமர்ஜென்சியில் படுக்க வச்சுட்டோம்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க மரபல மழை என்னவோ போடுவாங்க போவாங்க எத்தையோ பண்ணுவாங்க கொடுவாங்க உடனே அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க பறக்க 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 பண்ணுவாங்க அது மாதிரி இந்த மாதம் பக்கத்தில் பறக்க பறக்க இருக்கும் எல்லாம் அது கண்ணிக்கு போனோன்னு ஒரு வழியா பாட செவ்வாய் தப்பிச்சோம் பழைச்சோம் வந்துட்டார் யாரையும் பார்க்க முடியாது அவர் கேந்திரத்தை மிதினத்தில் செவ்வாய் இங்கே வரும்போது குரு இருப்பார் சுக்கராச்சாரியர் இருப்பார் புதன் இருப்பார் அப்புறம் தான் அவர் கீழ் வருவாங்க அப்புறந்தான் புதன் கடகத்துக்கு வருவார் செவ்வாய் கண்ணிக்கு போன அப்புறம் தான் கடகத்துக்கு மெதுவாக வருவார் அது வரைக்கும் அவங்க உட்காந்துருப்பாங்க குருவோடு பேசிட்டு இருப்பார் இந்த மாதிரிலாம் இருக்குது மீட்டிங் இதில் என்னென்னா மிதுனத்திலேருந்து சிம்மம் கண்ணி வரைக்கும் தான் இங்கே கிரகங்கள் அப்புறம் இந்த மாதத்துல செவ்வாய் அங்கே போகிறார் அது வேறு கண்ணிலேருந்து போனால் அதுக்குள்ளேயே அடுத்த மாதம் வந்துடும் இந்த நாலு மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாதம் தான் முக்கியமான மாதம் கிழக்கு வடக்கு பகுதி அதனால் நமக்கு வேண்டியது செல்வம் எல்லாம் வடக்கு பகுதியில் தான் வரணும் செல் கிழக்குலேருந்து வராது கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறது எல்லாம் கிழக்கு தான் இருக்கணும் தவிர இன்னும் சூரியன் உதிக்கிறான்ல அதனால் அதை விஷயம் எல்லாம் பண்ணணும் ஆக மொத்தம் இந்த மாதத்தில் செல்ப நம்ம இதுக்கு இருக்கும் ஒரு பிரச்சனையும் இருக்காது நம்ம தெய்வம் இந்த தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு குடும்பத்தில் பொறுப்புகளோட இந்த குடும்பத்தில் என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுவோம் செய்வோம் ஆராதனை பண்ணுவோம் செய்வோம் தனியாக இருக்குது பண்டிகைகள் நிறைய ஆடி மாத பண்டிகைன்னா அம்மனுக்கு விசேஷம் இல்லையா எல்லோரும் நல்லாயிருக்கும் ஆடி போர் ஆண்டாள் ஏதோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு இயற்கையாகவே பகவான் நம்ம கூடயே இருந்து தெய்வதகளை படைத்து அனுபவிக்கிறது வசதி பண்ணுறதுனால நமக்கு ஒரு வெற்று இடம் வர்றதில்லை மற்ற நாளெல்லாம் வெற்று இடம் வரும் வாழவே முடியாது பிரமிப்பாக இருக்கும் ஆச்சரியமாக இருக்கும் அவமானமாக இருக்கும் ஸோ இதில் அதெல்லாம் இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்போம் துலா ராசி பேர்களே ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தானா என்ன ஆடி மாதத்தை பற்றி விசேஷம் இருக்குது தட்சிணாய புண்ணிய பேரு பேர் ஆடிலேருந்து ஆடிப்பட்டம் தேடி வர்றேன் சொல்லுவாங்க தேடி வருது அந்த ஆடி மாற்று நல்ல உணவுப் பொருள்களில் நிறைய திருப்தியான முறையில் மூக்குக்கு திருப்தியாக சமையல்லேருந்து எல்லாம் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு எல்லா விளைய பொருளும் சிறப்பாக விளையும் நல்லா இருக்கும் நல்லா கிடைக்கும் போகும் வெதர் நம்ம வெளியில் சொல்ல கொஞ்சம் குறைஞ்சிடும் குழு குழு வேணாம் காற்று கூழாக இருக்கும் சுகம் நம்ம சுகத்திலே வளர்ந்தா மாதிரி வெளியில் வந்து கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் ஆ எப்படி இருக்கு நல்லா அருமையான ஒரு காலம் இது பிரச்சனைகள் இல்லை மட்டுப்படும் மனசு தெளிவாக இருக்கும் லேசாக இருக்கும் அப்படியே அன்ன்தான் எண்ணங்கள்ல நமக்கு எப்படி போனா என்ன ஒரு சுகம் மைண்டுக்கு பீஸ் கிடைக்கிறா பாடுங்க லீஃப் அந்தந்த பிரச்சனைகள் தானாக வந்து வலு எழுந்து தானாக போயிடும் நம்ம எந்தக்கு பிரச்சனை சால் பண்ண போகிறோம் தச்சுட்டு போனால் போகுதுன்னு இருக்கு அப்படி முன்ன போனா பின்ன வலிக்குது இருக்குது இப்படி ஏதாவது பந்துட்டே இருக்கும் நமக்கு ஒன்றும் சொல்யூஷனே கிடைக்காது இப்போ தானா அது வலுவுல இருந்து போயிடுறது நிம்மதியா இருக்கு துளாராசினியர்களுக்கு வர ஆச்சரியமா இருக்கு பாரு மீனத்தில் உட்காந்துருக்காரு குரு உட்காந்துருக்காரு உட்கார்ந்துருக்காரு குருலேருந்து வீரஸ்தான் அதை சுக்கராச்சாரிய உட்காந்துருக்காரு எல்லாம் உட்கார்ந்துருக்காரு புதன் உட்காந்துருக்காரு அப்புறம் புதனுக்கு வர டி ஆடி மா மேல போயிட்டு வக்கரை புரிஞ்சி திருப்படி ஒண்ணு தெரியாம ஒருவர் ஆடி மாசம் உட்கார்ந்து பதினொன்றாவீட அதிகாரி சொல்லக்கூடிய சூரியன் நாற்பத்தி ஆறாம் ஆறாயிரத்தி பத்தாம் வீட்டுல உட்கார்ந்துருக்க ஆதாய பத்தாம் வீட்டுல உட்கார்ந்தா ஆராயம் தான் பத்தாம் வீட்டுல ஏன் உட்கார்ந்தாருன்னா சூரியன் ஆடி மாசுல அப்பா இயற்கையா உட்கார்ந்துதான் சனீஸ்வரன் கண்ண படல ராவு கேது கண்டப்படலை இது போதுமே இதுல பார்க்கும் போது எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு வருது பாருங்க இதுல சனீஸ்வரன் தவிர ஒரு கிரகம் மாத்திரமா அப்ப என்ன அர்த்தம் குரு ஒட்டாரி மாதம் தான் உள்ள போறாரு ஆடி மாத்த கடகு வருவார் அது வரைக்கும் எல்லாருக்கும் தர்சனம் கொடுத்து தோஷத்துக்குரிய பண்ணுவார் அங்கேயே உக்காந்துருக்காரு சனீஸ்வரனை மெயினாக காப்பாற்றி ஆனால் செவ்வாய் உட்காந்துருக்கு கேதுவோட மாட்டிகிட்டு இருக்கு செவ்வாய் பார்க்க முடியாது கேது பார்த்து பயிர் பண்ணுறது அங்கே ராகு பார்த்து பண்ணுறோம் சனீஸ்வரனுக்கே சுவா சுவாத் தன்னை சுவா தண்ணு கிட்டா நல்ல காப்பாற்றி வெளியில் வர தெரியலயே செவ்வாய்க்கு வர தெரியலையே பாம்பு கையில் இடிக்கு விடியில் பார்த்துருந்தது என்ன பண்ண முடியும் கேள்விதான் வந்துடல தோஷத்தை போக்கிட்டான்னா துஷ்டம் விட்டுடுவான் எனக்கு என்ன செய்ய செஞ்சுட்டானா நான் சனி சொன்ன விட்டுடுறேன் இந்த செவ்வாயை விட்டுறேன் அப்படின்ட்டு செவ்வாயை விட்டார் துலாத்துக்கு செவ்வாய் சப்தமாதி கடத்தலாதி புதி அதனால இந்த மாத கடைசியில் ஆடி மாத கடைசியில் பின்பின்பகுதியில் செவ்வாய் கண்டிக்கு வந்தோன்ன புதன் கடகு தோற்றுடுவாரு சூரியனுக்கானிருவார் பத்தாம் வீடு சொல்லக்கூடிய கடகத்தில் சுலாத்துக்கு சூரியன் உட்கார்ந்துருப்பார் கூட புதன் உட்கார்ந்து சுக்கரன் வந்துடுவார் குருமன்றும் உட்கார்ந்துருப்பார் குரு தொழிலை பாறை தொடர்ந்து சொலார்த்தை பார்க்குறார் தொடர்ந்து பார்த்துருக்காரு தொலார்த்துக்கு எப்போதுமே ஒதுக்கின மாதிரி நெகட்டிவ் எஃபெக்ட் இருக்குது இயற்கை இயற்கையாக அமைப்பது பயம் ஆட்கொடுறது எதுவுமே ஃபோர்ஸ் துடுஞ்சி செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தும் பயம் உங்களுக்கு அடி பண்ணி தான் பண்ணிட்டு கா காரை விட்டா என்ன பண்ணுறது இந்த வீதிஸ்தான அப்படி குரு அதனால வந்து வேணும் வேறு ஒன்றுமே இல்லை ஆறு கண்டிஷன் போட்டு ஒருத்தர் ஃபார்வர்ட் பண்ணு கோட்டை எல்லாத்தையும் அதனால் வந்து இந்த கொஞ்சம் பிரச்சனைகள் பயமாக இல்லாமல் இருக்கும் தட்டணையாக இருக்கும் அதெல்லாம் இப்போ அதெல்லாம் நம்ம இருக்காது இத்தனை நாளாக எப்படியோ இருந்தது இந்த மாதம் ஆடி மாதத்தில் ஆனந்தமாக இருக்கும் சிறம்பட செயல் எடுத்துக்காரத்தை அப்ரிஷியபிள் பண்ணுவாங்க நல்ல வெகுமூதியும் கொடுப்பாங்க சிறப்பாக இருக்கும் திருப்தியாக இருக்கும் மாதம் திருப்தியாக இருக்கும் என்னென்ன உண்டோ நான் அனுபவிக்கிறேன் வாழ்க்கையில் அப்படின்னு இந்த மாதம் மூன்றாம் இடத்தை குரு அங்கே அங்கிருந்து தோஷம் அணியோட போடுறது போதும் இல்லை அது போதும் இல்லை தோஷம் பிரச்சனைகள் பாழைகள் இருந்துகிட்டே இருக்குது தோஷம் இருக்கிறதுனால அது பிரச்சனைகள் இல்ல எப்ப இருக்காதுன்னா தோஷம் அடியோட மட்டு கொடுத்ததுன்னா பலவீனம் தோஷம் கொடுத்த பிரச்சனைகளோ வைண வருத்தங்களோ இழப்புகளோ மன வேதனைகளோ திடிக்கிடி சம்பவங்களோ நம்மளை போட்டு வாட்டாதே யாத்த கொடுக்க வேணா மக்கள் நான் ஒதுக்க மாட்டாங்க நான் துயரம் இருக்காது சந்தோஷத்தோடு ஷேர் பண்ணிக்க முடியும் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும் கஷ்டத்தை அனுபவி ஷேர் பண்ணிக்கிறதுக்காக கஷ்டம் அந்தமான் ஒரு செகண்ட் சந்தோஷம் வந்து அடுத்த விஷயம் பிரச்சனை வந்துடுறது கஷ்டமாகிடுதுன்ற வாழ்க்கையில் இப்போ பார்த்தாலும் இருக்கக்கூடிய விஷயம் தான் அது லைட்டாகிடும் எத்தனை வேதைகள் இருந்தாலும் இந்த மாதத்தில் லைட்டாக போயிடும் பாதித்து வந்தது தெரியாமல் போயிடும் ஏன்னா உடம்புல வலுவும் சந்தோஷம் உற்சாகம் திருப்தி தைரியம் இதெல்லாம் வர்றதில்ல வெற்றியிடம் இல்லாமல் நிலச லேசாக இருக்குது எல்லாம் பிரமாதமாக இருக்குது ஆரோக்கியம் கண்டுபுடும் உறவுகள் எல்லாம் இனிக்கும் அதோடு கூட சேர்ந்து பழகும்போது சந்தோஷமாக இருக்கும் புது வழியை தெரும்பு தெரியும் வழிகாட்டி காட்டி செயல்படுத்த முடியும் இதெல்லாம் இருக்குதுல்ல இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் வர்றதுனால அவங்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அந்த பூர்வ புண்ணிஸ்தானம் சொல்லக்கூடிய சனிஸ்வரம் தான் எப்போதுமே சொல்லாத்துக்கு அவர் கட்டிங்க இசை तोलाஞ்சே. तो गुरुக்கு ஜெவாயதா ওর வர.ोदर பாக்கியோட வந்து உடனே पुरुघण आया गुरु को था और और जो गुरु. ரேச்சோ बाईதா. நீ புதனக்கு பர். குராச்சேரே ওর வர. அங்க மெயார் அசை உத்தர सेफ्टी சந்தோஷமா கொதி நம்ம तोलार อุபேரா அசைकडे இல்ல. อ่า இந்த மாதிரி ஒரு अवस्था இல்லை இருக்கு. तोलातो போடுறேவும் இந்த லாபத்தான அதுன்னு சொல்லக்கூடிய ஒரே சூரியன் தான் சூரியன் எப்ப லாபத்தை கொடுக்கக்கூடாது என்னோட பிசினஸ் மேனும் பிஸ்னஸ்மெனில் சூரியன் இல்லை கடவுள் இந்த பூமியில கொடுக்குறதுக்காக தான் அவன் குட்ருக்கான் அவன் டூட்டியை பண்ணணும் அவன் இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் சூரியன் ஒர்க் பண்ணணும் இல்லைன்னு சூரியன் சீர்த்தி கெஞ்சிடும் பன்னெண்டாவது பதினோரா அதித்த பன்னெண்டாவது அவரே தான் சூரியனை தான் இவரே தான் சொத்துக்கூடியவர் பகவானு சூரியன் நாட்டாகணும் நாடுன்னு இது உலகங்கள்லாம் இருந்து இல்லை இந்த மூணு உலகம் இந்த பூமி மட்டும்தான் அங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது இந்த பஞ்ச எல்லாம் இந்த பூமிக்கு விட்டுந்தான் அங்கே தேவரங்கள்லாம் கிடையாது ஆச்சரியமாக பண்ணால் சூரியன் ஒளி நமக்கு தான் பூரோகத்துக்கு மட்டும்தான் அதெல்லாம் மாறிட்டே இருப்பார் ஆனால் பகவான் இங்கே வந்து அதை சௌரியமாக அனுபவிக்கிறதா பண்ணிவிட்டு என் ஆடை ஆராய்ந்து நாசம் பண்ணான்னா என்ன அர்த்தம் பின்னிடுவர் ஒரு மாதம் டைம் அவளுக்கு ஒரு தான் ஒரு வருஷம் ஒரு வருஷம் இல்லை த்ரீ ஹண்ட்ரண்ட் சிக்ஸ்டி ஃபிவ் இயர்ஸ் முந்நூற்றா இருபது வருஷம் முப்பது முந்நூற்றி வருஷம் இப்போ இதெல்லாம் இருக்கு கணக்கு அவள் அவள் கணக்கு வே நமக்கு வேண்டாம் இந்த பூமியில் பொறுத்த வரைக்கும் அந்த பத்தாம் வீடு பதினொன்னாம் வீட் அதிகாரியாக இருக்குது சூரியன் லாபத்தை குடும்பம்னா விருந்திக்க வரும் சூரிய ஒளியில் மட்டும்தான் சூரியன் வரக்கூடிய ஒளிகளில் இருந்து மட்டும்தான் அந்த பஞ்ச பஞ்ச பூதங்கள் பஞ்ச ஞானம் வரும் அது தான் வருது எல்லாம் அஞ்சு அஞ்சாக வச்சிருக்காரு அஞ்சு குருவே கிருஷ்ணன்ல பஞ்சம் இது சுவாசிக்கிற காற்று உடம்புல சூரியன் இந்த உடம்பு மேனுபேக்சர் பண்ணுறது எல்லாமே இந்த ப்ராடக்ட் தான் அந்த பஞ்ச பஞ்ச குதம்புலாம் வந்து தான் இதான் தெரியல தான் மெட்டீரியல் தான் இரும்பு மாதிரி இருக்கு அதெல்லாம் எல்லாமே ஸோ நிகழ்ந்து எப்படி பண்ணுற இங்கே எந்த ஊரில் ஃபேக்ட்ரி இருக்கிறது எல்லாம் தெரியுதா இதுக்குள்ள எப்படி குழந்த ஊரில் திருடு இவ்வளோ பெருசாக இருக்குது இப்படி எந்த ஃபேக்ட்ரி இருக்குது யார் இது இப்போ இது பண்ணுறா இந்த உடம்புக்குள்ள எப்படி மலைப்பேஜ் பண்ணுறது இந்த உடம்புக்குள்ள எப்படி உள்ளே வருது திருடு வந்து பட் விட்டு அப்படி அவ்வளோ பாண்டியாக இருக்குது இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது பாருங்க இது வரைக்கும் எல்லாம்தான் வர்றாங்க ஸோ எல்லா வயசுலேயும் பார்க்கும்போது துலாத்துறையின் சம்பந்தப்பட்ட லாபாதிபதி சூரியனா இருந்தால் கூட சூரியனை பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம் சூரியன் வச்சு மினிஸ்டர் யாரும் புதனோ சனியை வச்சு தான் பண்ண முடியும் சாதி வச்சு தான் பண்ண முடியும் இல்லை அங்கே இருக்கிற தேவையாதிபணி பார்த்தன்னா அவளுக்கு அந்த அந்த வீட்டில இருக்கு அந்த மகம் கூறும் போது பண்ணணும் இப்படி பண்ணால்தான் முடியும் மகம் ஏதோ போரெல்லாம் சொக்கரா கேரன் புத்தக்கெல்லாம் சூரியன் சூரியன் பண்ண மாட்டாங்க பக்கத்து விட்டு போயிடுவார் இதை மாதிரிலாம் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் எல்லாமே வச்சுருக்காரு டைரெக்டாக சூரிய சிந்தனை ஒரு நாளைக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான் மாட்டான்னு லாபாதிபதி எப்படி வேறுபடுவார் அவரை யாரையும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க துலாத்தில் வந்து லாபங்கள் போதும் இது வந்தால் போதும் முதுகடிறாங்க துலாக்க பொறுத்தவரைக்கும் அதே மாதிரி அந்த குழந்தைகள் நல்ல விருதியாகும் ஒரு கவலையும் இல்லை எப்போதுமே ஆர்டிஸ்டிக் ஹேண்ட் உங்களுக்கு எதை பண்ணாலுமே அது ஒரு பொருளாக பயன்படக்கூடிய பொருளாக அட்ராக்டிவ் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குனால வியாபாரம் நீ பண்ணாலே தெரியல லெவலுக்கு ஒரு வாய்ப்புக்கு வேண்டி வாழ்வுக்கு வேண்டி வசதிகள் எல்லாம் உங்களுக்கு வேண்டிய பணம் போல் தானாக வரும் எதுவுமே அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீ கையாந்த வேண்டாம் கிடையவே கிடையாது எல்லா தெரியும் நஷ்டமுன்றது ஒன்றும் கிடையாது ஏன்னா எதிர்பார்ப்புகள் அவ்வளோ ஒருத்தப்பில் ஓரளவுக்கு வரும் தான் அது இந்த வாட் இந்த மாதத்துல இருந்து எல்லாருக்குமே இந்த லாபாதிபதி சூரிய நாளாட்டா கூட பொறுத்த வரைக்குமே இந்த பத்தாம் வீட்டு அதிகாரி சொல்லக்கூடியவர் கடகத்தை சம்பந்தப்பட்டதற்காக வாக்கியம் ஒம்பதுக்கு சொல்லக்கூடிய புதன் எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க பாக்கியத்தில் அப்படியே பார்வை வேற என்ன உங்களுக்கு பஸ் இந்த மாதம் தான் ராஜியா பொட்டு குடி இஷ்டத்தை பண்ணலாம் அதனால் வர்த்தகத்திலே எல்லாத்துலேயுமே உங்களை டிபாண்ட் பண்ணி உங்களுக்கு டிமாண்ட் அதிகம் வரும் சப்ளை நீக்தான் பண்ணணும் எல்லாமே நீதிதான் இருக்கும் ஆண்ட்ராட்டு கலைத்துறை என்னென்ன உண்டோ எல்லாத்துக்கும் நீதிதான் முதலுடைய இருப்பீங்க இந்த மாதத்துல ஒரு பொருளை இந்த மாதம் ருப்திக்கு ஒரு மாதம் ஒன்றி வாழ்த்தி நிறைவு செய்கிறது கடவுள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்